உங்க ஆபீஸ்க்கோ வீட்டுக்கோ பவர் பேக்கப் வேணும்னா இப்போ நீங்க ஒரு முக்கியமான முடிவெடுக்க வேண்டிய கட்டத்துல இருக்கீங்க. வருஷக்கணக்கா நம்ம யூஸ் பண்ணிட்டு வர ஒரே சத்தமும் புகையுமா இருக்கிற டீசல் ஜெனரேட்டரை தேர்ந்தெடுக்க போறீங்களா, இல்ல ஒரு புது அமைதியான ஸ்மார்ட்டான ஆப்ஷனுக்கு மாற போறீங்களா? இன்னைக்கு இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற உண்மையான வித்தியாசத்தை தான் நம்ம பார்க்க போறோம்.
லேப்டாப் உலகத்துல டைப்ரைட்டரை யூஸ் பண்ற மாதிரி தான் இன்னைக்கு டீசல் ஜெனரேட்டரை யூஸ் பண்றதும். பாருங்க, இந்த ஒரு வரி நம்மளோட முழு பேச்சோட சாராம்சத்தையும் சொல்லிடுச்சு. ஒரு டெக்னாலஜி ஏன் வழக்கொழிஞ்சு போகுது? ஏன்னா புதுசா வர்றது அதை விட பெட்டரா, வேகமா, திறமையா இருக்கிறதால தான். இந்த ஒப்பீடு எவ்ளோ கரெக்ட்னு நாம இன்னும் ஆழமா பார்க்கலாமா?
சரி, முதல்ல டீசல் ஜெனரேட்டர்கள் பத்தி பேசுவோம். பல வருஷமா கரண்ட் போச்சுன்னா நமக்கு இது ஒண்ணுதான் தீர்வு. ஆனா அதோட வர தலைவலிகளும் நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? வாங்க, அந்த பழக்கப்பட்ட பிரச்சனைகளை முதல்ல ஒரு ரவுண்ட் பாத்தரலாம். டீசல் ஜெனரேட்டர்னு சொன்னாலே முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது என்ன? அந்த காது கிழியிற சத்தம் தானே. அது வெறும் எரிச்சல் மட்டும் இல்ல, பல இடங்கள்ல அது சட்டப்படி தப்பும் கூட. அடுத்தது அந்த கரும்புகை, அது நம்ம சுற்றுப்புறத்தையே பாதிக்குது. அதோட நிக்காதுங்க, அடிக்கடி டீசல் போடுறது, ஆயில் மாத்துறது, ரிப்பேர் பாக்குறதுன்னு ஓயாத பராமரிப்பு செலவு. இது எல்லாத்தையும் விட முக்கியம், கரண்ட் போனதுக்கு அப்புறம் ஜெனரேட்டர் ஆன் ஆகி பவர் வர்றதுக்கு சில நொடிகள்ல இருந்து ஒரு நிமிஷம் வரைக்கும் கூட ஆகும். அந்த சின்ன கேப்ல உங்க கம்ப்யூட்டர் ஆஃப் ஆகி முக்கியமான வேலையெல்லாம் பாதியில நிக்கலாம். சரி, இந்த பழைய தலைவலிக்கெல்லாம் ஒரு மாடர்ன் தீர்வு இல்லையா? கண்டிப்பா இருக்கு. இப்போ பவர் பேக்கப் பிரச்சனையே மொத்தமா மாத்தி எழுத போற ஒரு அமைதியான புரட்சிய பத்தி தான் பார்க்க போறோம்.
PuREPower thirty point ஜீரோங்கிறது வெறும் ஒரு பெரிய பேட்டரின்னு நினைச்சிடாதீங்க. இது ஒரு முழுமையான EnergyStorage சிஸ்டம். அதாவது கரண்ட் போன அடுத்த மைக்ரோ செகண்ட்ல எந்த சத்தமும் இல்லாம, புகையும் இல்லாம சுத்தமான பவரை இது கொடுக்கும். சொல்லப்போனா இது ஜெனரேட்டரோட அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சி.
வெறும் பேச்செல்லாம் போதும், இப்போ நம்பர்ஸ் பேசட்டும். இந்த ரெண்டு டெக்னாலஜியையும் நேருக்கு நேர் மோதவிட்டு செயல்திறன்ல யாரு உண்மையான சாம்பியன்னு பாத்திரலாம். இங்க இருக்கிற வித்தியாசம் உண்மையிலே மலைக்க வைக்குது. PuREPower அதுக்குள்ள போற கரண்ட்ல தொண்ணூத்தேழு சதவீதத்தை நமக்கு திருப்பி கொடுக்குது. ஆனா டீசல் ஜெனரேட்டர் நாம ஊத்துற டீசலோட ஆற்றல்ல வெறும் முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு சதவீதத்தை மட்டும்தான் கரண்டா மாத்துது. அப்போ மீதி அறுபத்தஞ்சு சதவீத ஆற்றல் எங்க போகுது? அதுதான் வெப்பமாவும் காது கிழிக்கிற சத்தமாவும் புகையாவும் வீணாகுது. நீங்க வாங்குற டீசல்ல பாதிக்கும் மேல சும்மா காத்துல கரையுதுன்னு நினைச்சு பாருங்க.
வேகம் இங்க எவ்வளவு முக்கியம் தெரியுமா? PuREPower ஃபோர் மில்லி வினாடிக்கும் குறைவான நேரத்துல பவர் கொடுக்குது. அதாவது உங்க கண்ணு சிமிட்டுற நேரத்துல நூத்துல ஒரு பங்கு. கரண்ட் போனதே உங்களுக்கு தெரியாது. ஆனா ஒரு ஜெனரேட்டர் ஆன் ஆக பத்துல இருந்து அறுபது வினாடி வரைக்கும் ஆகும். அந்த கேப்ல உங்க சர்வர் கிராஷ் ஆகலாம், முக்கியமான எலக்ட்ரானிக் பொருட்கள் டேமேஜ் ஆகலாம், இல்லனா ஒரு ஆன்லைன் மீட்டிங் பாதியிலே கட் ஆகலாம்.
இது ரொம்ப தெளிவான வித்தியாசம். பியூர் பவர்ல இருந்து எந்த புகையும் வராது. அதனால இது உங்க ஆபீஸ்க்கோ வீட்டுக்கோ உள்ளே கூட சேஃபா வச்சுக்கலாம். ஆனா டீசல் ஜெனரேட்டர்கள் அது நச்சு புகைய வெளியிடுறதால அதை இயக்குறதுக்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கிட்ட இருந்து பெர்மிஷன் வாங்கணும். ஒன்னு சுத்தமான காத்து, இன்னொன்னு சட்டச்சிக்கல்.
இதை இன்ஸ்டால் பண்றதுல இருக்கிற வித்தியாசத்தை பாருங்க. PuREPower வெறும் முன்னூத்தி ஐம்பது கிலோ தான். அதுல வீல்ஸ் இருக்கிறதால ஒரு பெரிய ஃப்ரிட்ஜ் நகட்டுற மாதிரி ஈஸியா நகர்த்தலாம். சில மணி நேரத்துல இது வேலை செய்ய ரெடி ஆயிரும். ஆனா ஆயிரத்தி இருநூத்தி எழுபது கிலோ எடையுள்ள ஒரு ஜெனரேட்டரை நிறுவ வெளியில சிமெண்ட் தளம் போடணும், கிரேன் கூட தேவைப்படலாம். இதுக்கு ரெண்டு நாள் வரைக்கும் ஆகும். ஒன்னு ரொம்ப சிம்பிள், இன்னொன்னு பெரிய தலைவலி.
ஓகே, பர்ஃபார்மன்ஸ் பத்தி பார்த்தாச்சு. இப்போ எந்த ஒரு பிசினஸ் ஓனருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். பணம். லாங் டேர்ம்ல எதுக்கு உண்மையிலே செலவு அதிகம்?
நாம ஒரு பொருளை வாங்கும்போது அதோட ஆரம்ப விலைய மட்டும்தான் பாக்குறோம். ஆனா அத பல வருஷம் பயன்படுத்தும் போது ஆகுற மொத்த செலவு என்ன? டீசலுக்கும் மெயின்டெனன்ஸ்க்கும் உங்க பாக்கெட்ல இருந்து பணம் எங்க தான் போகுதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த படம் மொத்த கதையும் சொல்லுது. ஜெனரேட்டரை வாங்கும்போது விலை குறைவா தெரியலாம். ஆனா அடுத்த பத்து வருஷத்துல டீசலுக்கும் பராமரிப்புக்கும் நீங்க செலவு பண்ற பணத்தெல்லாம் சேர்த்தா மொத்த செலவு நாப்பத்தொன்பது லட்சம் ரூபாயை தாண்டி போகுது. அதே நேரத்துல பியூர் பவரோட மொத்த செலவு வெறும் பதினேழு புள்ளி ஒரு லட்சம் தான். இது வெறும் வித்தியாசம் இல்ல, மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம்.
ஆமா, நீங்க பாக்குறது சரிதான். முப்பது லட்சம் ரூபாய் பியூர் பவரை தேர்ந்தெடுக்கிறதால பத்து வருஷத்துல நீங்க சேமிக்கக்கூடிய தொகை இது. இந்த ஒரு நம்பரே போதும் யாரு உண்மையான வெற்றியாளர்னு சொல்றதுக்கு.
இவ்ளோ பெரிய சேமிப்பு எங்கிருந்து வருது? ரொம்ப சிம்பிள். டீசல் ஜெனரேட்டரோட வர்ற தொடர்ச்சியான செலவுகள்ல இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்குது. இனிமே டீசல் வாங்க தேவையில்ல, ஆயில் மாத்த வேணாம், ஃபில்டர் மாத்த வேணாம், வருஷா வருஷம் போடுற அந்த மெயின்டெனன்ஸ் கான்ட்ராக்டும் தேவையில்ல.
இவ்வளவு ஆதாரங்களையும் பார்த்ததுக்கு அப்புறம் முடிவெடுக்கிறது ஒன்னும் பெரிய கம்பசூத்திரம் இல்லையே. பதில் ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா பியூர் பவரோட நன்மைகள் மூணு. ஒன்னு, கரண்ட் கட்டான அடுத்த செகண்ட் கிடைக்கிற உடனடி பவர். ரெண்டு, டீசலுக்கு செலவு பண்ற காசை உங்க பிசினஸ் வளர்ச்சியில முதலீடு செய்ய உதவுற மிகப்பெரிய சேமிப்பு. மூணு, இது எதிர்காலத்துக்கான ஒரு ஸ்மார்ட்டான சுத்தமான தீர்வு.
நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வருவோம். ஒரு காலத்துல டைப்ரைட்டர் ரொம்ப அவசியமா இருந்துச்சு. ஆனா லேப்டாப் வந்ததும் அதோட தேவை இல்லாம போச்சு. அதே மாதிரிதான் ஜெனரேட்டர்களோட காலமும் முடிவுக்கு வந்துருச்சு. அதை விட சிறந்த, வேகமான, திறமையான மாற்று இப்போ நம்மகிட்ட இருக்கு.
இந்த கடைசி கேள்வி உங்களுக்காகத்தான். பவர் பேக்கோட எதிர்காலம் இங்க இருக்கு. அது அமைதியா, ஸ்மார்ட்டா உங்க பணத்தை மிச்சப்படுத்த காத்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது காலாவதியான, செலவு வைக்கிற ஒரு பழைய டெக்னாலஜிக்காக நீங்க ஏன் இன்னும் பணம் செலவு பண்ணணும்? யோசிச்சு பாருங்க.